வணக்கம், நான் தான் சென்னை அண்ணா நகர் கோதண்டராம் பேசுகிறேன். இங்கே ஃப்ரெண்டுடைய அம்மா ஒருத்தர் இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க. இப்போ அந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். என்ன ஊர் தெரியுமா? அது அம்மனூர் அண்ணா. இது அம்மனூர்னு ஒரு கிராமம்.
அம்மன்.
ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அந்த மருவத்தூர் தாண்டி ஒரு இடம் கட் ஆகுது. அச்சரப்பாக்கத்துலேருந்து இந்த ரூட்டு கட் ஆகுது. ஆனால் ரோடு போட்டுக்கிறாங்க, 12 கிலோமீட்டருக்கு அழகான ரோடு. ஆனால் ஒரு பஸ்ஸு தான் அதில் போக முடியும். எதிரில் ஒரு பஸ்ஸு வந்துச்சுன்னா கண்டிப்பாக போக முடியாது. ஓரங்கட்டுறதுக்கும் இடம் கிடையாது. இப்போ ஒரு 12 கிலோமீட்ரு சாலை அது. இப்போ அந்த 12 கிலோமீட்டருக்கு ஒரே ஒரு ஸ்கூட்ரு போகுது. நாங்கள் இங்கேருந்து வேனில் ஒரு 20 பேர் போனோம். ஒரே ஒரு பைக் போகுது. அவங்க ஒதுங்குறதுக்கு கூட இடம் இல்லாத ஒரு சாலையாக இருக்குது அது. நம்ம நாடு வளர்கிற நாடு, கிராமப்புறங்களுக்கும் 2 வழி சாலை கண்டிப்பாக போடணும். ஏன்னா ஒரு கரும்பு லோடே எடுத்துன்னு வருது, இல்லை ஒரு பஸ்ஸே எதிரில் வருதுன்னா கூட ஒரு 6 கிலோமீட்டரில் 2 பேரும் சந்திக்கிறாங்கன்னா ரிவர்ஸில் தான் யாராவது ஒருத்தர் போய் ஆகணும். ஓரம் கட்டுறதுக்கு இடமே கிடையாது, சான்ஸே இல்லை. அதனால் இதெல்லாம் அரசாங்கம் கருத்தில் கொண்டு எல்லா கிராமப்புறங்கள்லையும் இருவழி சாலை கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா போக்குவரத்து நெரிசல் இல்லாத போனால் தான் நாடு முன்னேறும். இப்போ எப்படி சென்னையில் போய் ஒரு டிராஃபிக்கு, அதாவது பெங்களூர் சாலையிலேருந்து நம்ம ஸ்ரீபெரும்புதூரை தாண்டிட்டோம்னாலே இன்ச்சு இன்ச்சாக நடக்கிறவன் நமக்கு முன்னாடி போவான், பஸ்ஸில் இருக்கிறவன் அப்படியே தான் உட்காந்துன்னு இருப்போம். அந்த மாதிரி காலக்கொடுமையாக இருக்குது இது. தயவுசெய்து போக்குவரத்து துறை அமைச்சர் இதை கருத்தில் கொண்டு இந்த கிராமப்புறங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக 2 வழி சாலை போடுங்க. ஏன்னா அதுதான் நல்லது. ஒரு கரும்பு லோடு ஏற்றின்னு வருது, இல்லை ஒரு பஸ்ஸு எதிரில் வருதுன்னா கூட அந்த 6 கிலோமீட்டர் சென்டராக மாட்டினாங்கன்னா ஏதாவது ஒருத்தர் ரிவர்ஸில் போய் தான் ஆகணும். ஓரம் கட்டுறதுக்கு இடம் கிடையாது. கீழே வந்து 4 அடி இதில் வயல் இருக்குது. அப்போ அங்கே எப்படி போக முடியும்? அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ரொம்ப அருமையான கிராமமாக இருக்குது பார்க்குறதுக்கே. ரொம்ப மக்கள்லாம் வந்து பாருங்கள், அப்படியே ஜாலியாக உக்காந்துங்கிறாங்க. இந்த மாதிரி சிட்டியில் நெருக்கத்தில் வாழ்ந்து இந்த இடத்துக்கு வந்தால் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
மாரியம்மன் கோயில். அந்த கோயிலை நீ வீடியோவில் போட்டீங்கன்னா நிறைய.